சக்கரைங்கடா, நம்மளை விட்டுட்டு சாப்பிடவே மாட்டாங்கடா. ஃபைனலா வந்து எங்க ஊர்ல சஹர் சாப்பாடு விருந்து ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வந்து ராமநாதபுரத்திலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஐபி வந்து இங்க சாப்பிட வந்திருக்காங்க. அதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். என்ன உட்காந்துட்ட?
அடா வாடா, உனக்கு டேய் இலை போடுற அசி ஒரு இலைய போடு.
இது சாப்பிட்டா பல்லுல மாட்டாத கறியா வைங்கண்ணே. ஆஹா, ஏ சூப்பரா இருக்குப்பா சாப்பாடு. சர்ப்ரைஸ் சீஃப் கெஸ்ட் வந்து எங்க ராமநாதபுரம் ராஜா அவங்க தான் வந்திருக்காங்க இன்னைக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு. அதை காட்டிலையும் அந்த பரிமாறுற விதம் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கு. ரொம்ப வருஷம் ஆச்சு இந்த மாதிரிலாம் நம்ம சகர் சாப்பாடு சாப்பிட்டு. காலேஜ்ல எல்லாம் இந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஒரு பள்ளிவாசல்ல போய் பசங்களோட போய் சாப்பிட்டு இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு சபிக்கண்ணு வேலை இன்னைக்கு நடந்திருக்கு. சாப்பாடு சூப்பர். அதுவும் இந்த மட்டன்லாம் வெந்த விதமே சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. ஆனா நல்லா நல்லா அருமையா இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊருடைய அழகை தீன் கோல்கிடை நண்பர்கள் சார்பாக பிறை இருபத்தி ஒன்னை முன்னிட்டு சஹர் உணவு ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இந்த சஹர் உணவு திட்டம் வந்து கடந்த நான்கு வருஷமாக நாங்க வந்து செஞ்சுக்கிட்டு வர்றோம். எல்லாரும் துவா செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், பிள்ளை எல்லாரும் பரிமாறி நல்ல விதமா எல்லாரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சொந்த ஊர்ல சஹர் சாப்பிடுற அந்த ஒரு ஆனந்தமே தனிதான்.